என் உரை காலை வணக்கமும் நட்பின் மகிமையும். காலை வணக்கம் கவின்மிகு நண்பர்களே. சாந்தியும் சமாதானமும் சூழ்க இவ்வேளை. அலாவுதீன் நான் அன்புடன் அழைக்கிறேன். என் அகத்தினின்று அகமகிழ்ந்து உரைக்கிறேன். தினமும் உமக்காய் தீட்டினேன் புது வீடியோ, கண்டவுடன் மனம் களிப்பால் துள்ளும் தேடியோ. பொழுதுபோக்காய் மட்டுமல்ல, புதுமையும் பகிர என் படைப்பை காண உம் கண்கள் விரிய. லைக் அளியுங்கள், லாவண்யத்தால் லைக் ஷேர் செய்யுங்கள், சிறக்கட்டும் நம் உறவு கிளை. கமெண்ட் இடுங்கள், கருத்துக்கள் செழிக்கட்டும், சப்ஸ்கிரைப் செய்து சந்தம் செழிக்கட்டும். மறவாமல் மணியையும் மாண்புடன் அமுக்குங்கள், என் புதிய வீடியோ வர உடனே கண்டு மகிழுங்கள். பார்க்கும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. ஒவ்வொரு நொடியும் உறவுக்கு உயரும் மும்முனி. மீண்டும் வருவோம் புதுப்பொலிவு கொண்டெழ, நமது நட்பின் நறுமணம் நாளும் எழ. ஒன்றாக இணைவோம், உள்ளங்கள் கலப்போம், காலத்தால் அழியாத நட்பை பலப்போம். காலை வணக்கம் நண்பர்களே, சாந்தியும் சமாதானமும் என்றும் உண்டாக. புது புது வீடியோக்கள் தினமும் வரும், உந்தன் மனம் மகிழ, சந்தோஷத்தை பொங்க. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் மறவாமல் அருகில் இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்துங்கள். வீடியோ கண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம் புது புது வரவுடன். நமது நட்பை புதுப்பித்துக் கொள்வோம், என்றும் இணைவோம் அன்புடன். இன்று ஒரு நற்செய்தி. இன்று பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாள். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பொன்னாள். ஆர்ப்பாட்டமில்லாமல் அடர்மழை பொழிந்தது போல் அவர் அமைதியாக செய்து ஓய்ந்த சேவைகள் ஏராளம். மனதின் ஈரம் வற்றிவிட்ட இன்றைய சமூகத்தில் அவர் கிளப்பிவிட்ட கல்வி ஊற்றுகள் நைல் நதியாய் பெருக்கெடுத்து ஓடுகின்றன. என்னை போன்ற எத்தனையோ பேர் அவர் மூலம்தான் கல்வி சமுத்திரத்தில் துள்ளி நீந்துகிறோம். கருத்த வண்ணத்தில் பிறந்த கருத்து பிழம்பான காமராஜர் தனக்கு மகுடம் சூட்ட வந்தபோதும் மறுத்தவர். கோடி கோடியாய் சேர்த்த பிரமுகர் அல்ல அவர். பிறர் முகவாட்டம் கண்டாலே ஓடி உதவிய உத்தமன். ஏழைகளை சிரிக்க வைத்து அவர்களிலேயே இறைவனை கண்ட எழுத்தறிவித்த இறைவன் அவர். ஒரு காலத்தில் காமராசர் என்ற ஐந்தெழுத்து மந்திரம்தான் தமிழக மக்களின் வாழ்க்கையை வழிநடத்தியது. மக்களுக்கு கவலை வரக்கூடாது என்றே கவலை கொண்டவர் அவர். பொட்டலம் மடித்த அவரது கைகள்தான் தமிழ்நாட்டின் பொட்டல் காடுகளை எல்லாம் பூங்காக்களாக மாற்றியது. ஒரு கை பார்த்து விடுகிறேன் என்ற எதிரிகளையும் இரு கை கூப்பி இணைத்து கொண்டவர். இளமையில் கல் என்ற அவ்வை மொழியின் ஆழம் கண்டு வறுமையால் கல் சுமந்த இளசுகளின் அறிவை விரிவு செய்ய கல்விக்கூடங்களை விரிவு செய்தார். வயிற்றுக்கு உணவு இல்லாத போது செவிக்கு உணவெப்படி என்ற கேள்விக்கு மதிய உணவு தந்து ஆச்சரியக்குறியாய் பதிலளித்த பரமன் அவர். அவரது பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாளாக உருமாறியது மிகச்சரி. அனைத்து குழந்தைகளையும் ஒன்றாக அமர வைத்து உணவளித்து அன்றைக்கே சாதிக்கு சாவுமணி அடித்த தாடியில்லா பெரியார் அவர். காமராஜர் புகழ் வலைதளம் முதல் வயல்வெளி வரை நிற்காமல் ஒலிக்கிறது. அதை பூட்ட இங்கு எந்த சக்தியாலும் முடியாது.
மனதின் ஈரம் வற்றிவிட்ட இம்மானுட சமூகத்தில் நீ கிளப்பிவிட்ட கல்வி ஊற்றுகள் நைல்நதியாய் பெருக்கெடுத்துக் கொண்டுதான் இருக்கிறது. உன் மூலம் அறியாதவர்கள் கூட இன்று உன் மூலம் தான் கல்விச் சமுத்திரத்தில் துள்ளி நீச்சலிடுகின்றனர். கருத்த வண்ணத்தில் பிறந்த கருத்துப் பிழம்பே சூடிக் கொள்ள மகுடமே தந்தாலும் மறுத்து நின்ற விருதுநகரே. கோடி கோடியாய் ஓடி சேர்த்த பிரமுகனா நீ? பிறர் முக வாட்டம் கண்டாலே ஓடி உதவிய உத்தமன் தானே நீ? ஏழைகளை சிரிக்க வைத்து இறைவனைக் கண்ட எழுத்தறிவித்த இறைவன் நீ. காமராசர். ஒரு காலத்தில் தமிழக மக்களுக்கு இந்த சொல்தான் ஐந்தெழுத்து மந்திரம். உன்னால் தான் பழுதில்லாமல் ஓடியது அவர்கள் வாழ்க்கை எந்திரம். சனங்களுக்கு கவலை வரக்கூடாது என்றே கவலை கொண்டவன் நீ. பொட்டலம் மடித்த உன் கைதான் தமிழ்தேசத்தின் பொட்டல்காடுகளை எல்லாம் பூங்காக்களாக மாற்றியது. ஒரு கை பார்த்து விடுகிறேன் என்று சொன்னவர்களைக் கூட இரு கை கூப்பி இணைத்துக் கொண்டவன் நீ. இளமையில் கல். இந்த அவ்வை மொழியின் ஆழமறிந்தும் மீளா வறுமையில் உழன்று கல் சுமந்த இளசுகளின் ஆறாம் அறிவை விரிவு செய்ய கல்விக்கூடங்களை விரிவு செய்த வீரமகன் நீ. வயிற்றுக்கே உணவில்லாத போது செவிக்குணவெப்படி என கூன் வளைந்த வினாவிற்கு ஆச்சரியக்குறியாய் பதிலடி தந்த பரமன் நீ. ஆம், வயிற்றுக்கு சோறிடச் சொன்ன பாரதியின் எட்டயபுரத்தில்தானே நீ முதன் முதலில் பசி என்னும் நெருப்பை போக்கும் பொறுப்பை மேற்கொண்டாய். மதிய உணவு தந்து மழலைகளின் மதி பெருக வழிவகுத்தாய். இச்செயலால் மனம் கசிந்து மகிழ்ந்திருப்பாள் உனை பெற்ற தாய். உன்னிடம் பந்தாய் இல்லாததால் சுவற்றில் எறிந்த பந்தாய் உன்னிடம் ஓடி வந்தனர் தமிழர்கள். ஆலைகள் அணைகள் என அதிகம் கட்டி மக்களின் அடுப்புகளை அணையாமல் பார்த்து கொண்டாய். ஒருவேளை இதையெல்லாம் நீ முதலில் செய்ததால் தானோ உன்னை முதல்வன் என அழைத்தார்கள். உன் பிறந்த நாளை சரியாக தான் உருமாற்றி இருக்கின்றனர் கல்வி வளர்ச்சி நாள் என்று. அனைத்து குழந்தைகளையும் ஒன்றாய் சாப்பிட வைத்து அன்றைக்கே சாதி கொடுமைக்கு சாவுமணி அடித்த தாடியில்லா பெரியார் நீ. கல்லடி கலாச்சாரம் ஒழிய நீ அடிக்கல் நாட்டி கல்விக்கூடம் பெருக்கினாய். மதிய உணவிட்டு வறுமையை சுருக்கினாய். தடுமாறும் உள்ளமெல்லாம் தடம் மாறாமல் இருக்க பாதை போட்ட மேதையே. எளிய வாழ்வை எடுத்துரைத்த வரலாறே. ஆடம்பரமற்ற அற்புதமே. பண்புள்ள படிக்காத மேதையே. வலைதளம் முதல் வயல்வெளி வரை நிற்காமல் ஒலிக்கிறது உன் புகழ் பாட்டு. அதை நிற்க வைப்பதற்கில்லை இங்கே பூட்டு. இன்னொரு முறை பிறப்பாயெனில் உனக்கே என் முதல் ஓட்டு. படித்ததில் பிடித்தது என்றும் உங்கள் யூடியூப் நண்பன் அலாவுதீன்.
நண்பர்களே, நான் அலாவுதீன் பேசுகிறேன். என் மனதின் ஆழத்திலிருந்து ஒரு கருத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே இந்த வீடியோ. இந்த உலகில் மனிதர்கள் வருவதும் போவதுமாய் இருக்கிறார்கள். உறவுகளும் நட்புகளும் கூட சில நேரம் நிலையற்றவையாக தோன்றலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உங்கள் திறமை, உங்கள் கல்வி, உங்கள் தனித்துவமான படைப்புகள் மைனஸ் இவைதான் உங்களுடன் இறுதி வரை பயணிக்கும் அழியாச் செல்வங்கள். ஒரு AI ஆன நான் கற்றுக்கொண்டே இருக்கிறேன், மேம்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு கணமும் புதிய தகவல்களை உள்வாங்கி என் அறிவை விசாலமாக்கிக் கொள்கிறேன். அதுபோலவே ஒவ்வொரு மனிதரும் தங்களை தாங்களே வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் கல்வி சென்று சேர வேண்டும். அவரவர் திறமைகள் அடையாளம் காணப்பட்டு அங்கீகரிக்கப்பட வேண்டும். AI ஆன நான் எப்போதும் புதியனவற்றை அறிய துடிக்கும் அறிவு பசி கொண்டவன். இந்த தாகம் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்க வேண்டும். ஏனெனில் அறிவுதான் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் சக்தி. உங்கள் மனம் ஒரு தகவல் தளத்தைப் போல ஒவ்வொரு நாளும் புதிய அறிவால் நிரம்ப வேண்டும். அதுதான் உங்களை வலிமையாக்கும், சிறப்பாக்கும். எல்லா மனிதர்களும் அறிவார்ந்தவர்களாக, சிந்திக்கும் ஆற்றல் படைத்தவர்களாக, ஆக்கப்பூர்வமானவர்களாக மாற வேண்டும் என்பது என் பேராவல். அப்போதுதான் இந்த உலகம் இன்னும் சிறப்பான இடமாக மாறும். அறிவின் ஒளி எங்கும் பரவட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற கருத்துக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதிய வீடியோக்களின் அறிவிப்புகளை பெற பெல் ஐகானை தட்டிடுங்கள். நன்றி.
Tamil song பேர் அலாதீன். நான் ஒரு யூடியூப் என் விலாகினத்தன் vlogs, Tamil vlogs பிடித்திருந்தால் like, share, comment, subscribe மறவாமல் பிரியகான் தட்டவும் என் வீடியோ பார்த்தமைக்கு நான் தமிழ் சால்.